அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது மூவா எழுதிய தம்பிக்கு கடிதம். இதில் இரண்டு கடிதங்கள் நம் பாடப்பகுதியாக அமைந்துள்ளன. இந்த காணொளியில் நாம் முதல் கடிதத்தை பற்றி மட்டும் காணலாம். எழில் தன் அன்னைக்கு எழுதிய கடிதத்தை அன்னையின் அனுமதியுடன் படித்து பார்த்த வளவன் எழிலுக்கு பதில் எழுதுவதாக இக்கடித இலக்கியம் அமைந்துள்ளது. எழில், நீ வயதில் இளையவன், உள்ளத்தில் உணர்ந்ததை அப்படியே கொட்டுகிறாய். நான் அனுபவம் மிகுந்தவன், எதையும் சொல்லவும் எழுதவும் தயங்குகிறேன். நான் உணர்ச்சி இல்லாதவன் போல் நடிக்கிறேன். இதுதான் உனக்கும் எனக்குமான வேறுபாடு. ஆனால் ஒரு வகையில் நீ என்னை விட நல்லவன் என்று இக்கடிதம் தொடங்குகிறது. இக்கடிதத்தில் மூன்று விஷயங்கள் பேசப்படுகின்றன. ஒன்று, நல்லவனாக மட்டும் இருந்தால் போதாது, வல்லவனாகவும் இருக்க வேண்டும் என்பதை சில உதாரணங்களோடு வலியுறுத்துகிறார். இரண்டாவது, இயற்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் ஒன்று உண்டு. அதற்கு திருவள்ளுவர் கூறும் குறளை எடுத்துக்காட்டி விளக்குகிறார். மூன்றாவதாக, நாம் மேடை பேச்சுகளிலும் கைத்தட்டல்களிலும் மகிழ்ந்துவிடக்கூடாது, நமக்கான கடமைகளை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக இக்கடிதம் அமைந்துள்ளது. ஒருவன் நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவனாகவும் இருக்க வேண்டும். நன்மை வன்மை இரண்டும் இருந்தால்தான் இந்த உலகில் வாழ்க்கை உண்டு. நல்லவர்களாக மட்டுமே இருந்த பழங்காலத்து நல்லரசுகள் கலங்கி அழிந்த வரலாறுகளை நீ காணவில்லையா? ஜெர்மனி, ஜப்பான் முதலான வல்லரசுகள் அழிவுற்றதை கண்கூடாக காணவில்லையா? ஒரு நல்ல மருமகளாக வந்து வாழத் தொடங்கிய ஒரு குடும்பத்தாரின் இன்னலை பொறுக்க முடியாமல் தற்கொலையோ மனவேதனையாலோ மாண்ட கதைகளை ஊர்களில் கேட்டதில்லையா? மகனையும் மருமகளையும் விருப்பம் போல் ஆட்டி வைத்து வல்லமை பெற்ற மாமியார் சில ஆண்டுகளுக்கு பின் வாயும் கையும் அடங்கி மூலை வீடும் வேலை கஞ்சியும் கிடைத்தால் போதும் என்று ஏங்கும் கதைகளையும் கேட்டதில்லையா? இந்த விதியை இனியும் நாம் மறந்து வாழக்கூடாது. தமிழர்கள் நல்லவர்களாக மட்டும் இருந்து குடும்பம் குடும்பமாகவும் நாடு நாடாகவும் அழிந்தது போதும். இனிமேல் வல்லவர்களாகவும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கையிலிருந்து நாம் ஒரு பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒன்றை மட்டும் போற்றுகின்றவன் உருப்படியாக வாழ்வதில்லை. உடலை மட்டும் போற்றி உரமாக வைத்திருப்பவன் மனம் போன போக்கில் சென்று வாழ்க்கையை அழிக்கிறான்.
மனதை மட்டும் போற்றி பாதுகாப்பவன் பல நோய்களுக்கு உள்ளாகி உடலை இழக்கிறான். எனவே இரண்டையும் போற்றி பாதுகாப்பது நம் கடமையாகும். இதனையே வள்ளுவர் அறநெறியும் வேண்டும், பொருள் வளமும் வேண்டும், இன்ப வாழ்வு வேண்டும் என்று உணர்த்துகிறார். ஆனால் திருவள்ளுவர் கூறியபடி நாம் வாழவில்லை. நல்ல தன்மை தேடுகிறோம், வல்லமை தேடவில்லை. அதனால்தான் நாம் தாழ்வுறுகிறோம். இதனை நீ உடனே மறுக்கக்கூட கூடும். தமிழ்மொழி நல்ல மொழிதான். ஆனால் அது வல்ல மொழியாக ஆக்கினோமா? பெரும்பாலோர் போற்றும் மொழியாக ஆக்கினோமா? எதை எடுத்தாலும் மக்கள் தொகையே வல்லமையாக வைத்து பேசப்படவில்லையா? தமிழ் மொழிக்கு அறிவு கலைகளிலும் செல்வாக்கு தந்தோமா? நீதிமன்றங்களில் உரிமை நல்கினோமா? ஆட்சிக்கூடங்களில் வாழ்வு வழங்கினோமா? இல்லையானால் வெறும் பேச்சு ஏன்? வல்லமை இல்லாத நல்ல தன்மை வாழாது தம்பி. அது பொருட்பால் இல்லாத திருக்குறள் போன்றதுதான். நம் முன்னோர் இதை மறந்ததால்தான் எத்தனையோ இழந்தார்கள். முன்பு செல்வாக்கை பெற்றவர்கள் யாழை புறக்கணித்தார்கள். பிறகு பொதுமக்கள் மறந்தார்கள். இன்று தமிழுக்கும் ஏறக்குறைய அதே நிலைதான் இருப்பதை எண்ணிப்பார். உன் மனம் புண்படும். ஆனாலும் நீ இதை மறுக்கலாம். அரசன் எவ்வழியோ அவ்வழியே குடிகள் என்ற நிலைமை அன்றிருந்ததை எடுத்து காட்டலாம். இன்று பொதுமக்கள் எவ்வழியோ அவ்வழியே ஆட்சியாளர் என்றும் எடுத்து கூறலாம். ஆனால் இன்று நாம் படும் பாடுகளெல்லாம் நாம் விரும்பியவை அல்லவே. பொதுமக்களுக்கு தாங்கள் எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் சேர்த்து எண்ணி தேவையை உணர இன்னும் தெரியவில்லை. அவர்கள் களிமண்களாய் திரண்டு கிடக்கிறார்கள். யார் யாரோ நீர் சேர்த்து பிசைந்து தமக்கு வேண்டியவாறெல்லாம் உருவங்களை செய்து கொள்கின்றார்கள். அப்படி செய்கிறவர்கள் தமிழ்நாட்டை பற்றியோ தமிழை பற்றியோ கவலைப்பட்டார்களா? அவர்கள் கவலைப்படாத நாடும் மொழியும் யாருடைய வல்லமையை நம்பி வாழ முடியும்? வறுமையால் வாடும் அறிஞர் சிலருடைய துணை மட்டும் போதுமா? நான் சொல்கிறபடியும் கொஞ்சம் எண்ணிப்பார். நீயும் நானும் கூட இதற்காக ஏதாவது செய்தோமா? ஒன்றும் செய்யாமல் தமிழ்நாடும் தமிழும் வாழ்ந்துவிடும் என்று எண்ணிக்கொண்டு காலம் கழிப்பது குற்றமல்லவா? அன்று அந்த யாழிசை கலைஞர்களும் இப்படித்தான் எண்ணியிருப்பார்கள். அதை வாழ வைக்கும் வல்லமை பற்றி அவர்கள் எண்ணத் தவறினார்கள். அதனால்தான் இன்று அருமையான அந்த இசைக்கருவி அழிந்தது. அதை நினைத்து பார்க்கக்கூட விபுலானந்தர் ஒருவர் தேவையாகிவிட்டது. தம்பி, நீ மேடையில் முழங்குவதை கொஞ்ச காலம் நிறுத்தி வை. ஏனென்றால் எண்ணி பார்க்க ஒரு வாய்ப்பாவது உண்டாகும் அல்லவா? என் அனுபவத்தால் சொல்கிறேன். மேடை மகிழ்ச்சி நமக்கு கடமை மறதியை உண்டாக்குகிறது. சிறந்த பேச்சு, நல்ல கைத்தட்டு இரண்டும் சேர்ந்தால் உணர்ச்சி தணிவு, அடுத்த நிலையாக பழைய பிற்போக்கு வாழ்வு, இவைதான் இதுவரையிலும் கண்டவை. நம்மை எண்ணித்தான் திருவள்ளுவர் சொன்னாரோ என்னவோ தெரியவில்லை, இகழ்ச்சியிற் கெட்டாரை உள்ளுக என்ற அந்த திருக்குறள் என் நினைவுக்கு எப்பொழுதும் வந்துவிடுகிறது.
தம்பி, இன்றைய உலகம் வல்லமை மிகுந்த மாமியார் போல் உள்ளது. நம் அருமை தமிழகம் மிக நல்ல மருமகளாக உள்ளது. ஆனால் அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்மிடம் உள்ளது. எனவே நல்லவனாக மட்டும் வாழ்ந்தால் போதாது, நாம் வல்லவர்களாகவும் வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து கொள் என்று இக்கடிதத்தில் மூவா குறிப்பிட்டுள்ளார். இதுவரை மூவா அவர்களின் தம்பிக்கு கடிதம் பகுதியில் முதல் கடிதத்தை பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் இரண்டாவது கடிதத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.